அடுத்த வேளை சோற்றுக்கே அல்லாடும் சுமார் 60 தினக்கூலிகளின் குடும்பங்களை கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் நிராதரவாக்கி இருக்கிறது. உலகம் தெரியாத பெண்களிடமிருந்து கணவர்களை பறித்திருக்கிறது. வழியற்று வாழ்க்கையை நடத்தும் முதிய பெற்றோர்களிடமிருந்து மக்களை பறித்திருக்கிறது. வயிற்று பசியோடு இருக்கும் பிள்ளைகளிடமிருந்து தந்தைகளை பறித்திருக்கிறது. நிலையான வருமானம் இல்லாத குடும்பங்களை நிலை தடுமாற வைத்திருக்கிறது. தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய மரணங்கள் நிகழ்வது இது முதல் முறை அல்ல. இதன் பிறகு இப்படி நடக்காது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. கடந்த ஆண்டு மரக்காணத்திலும் செங்கல்பட்டிலும் நிகழ்ந்த கள்ளச்சாராய மரணங்களிலிருந்து எந்த பாடத்தையும் மு.க. ஸ்டாலின் அரசு கற்றுக்கொள்ளவில்லை என்பதைத்தான் கள்ளக்குறிச்சி மரணங்கள் முகத்தில் அறைந்து சொல்கின்றன. இந்த மரணங்களுக்கு கள்ளச்சாராய உற்பத்தியாளரோ விற்பனையாளரோ மட்டுமே பொறுப்பு அல்ல. கள்ள கூட்டணி அமைத்து இந்த குற்றச் செயலுக்கு ஆதரவாக இருந்த அரசியல்வாதிகள், காவல்துறையினர் மற்றும் அரசு நிர்வாகத்தினரே முழு பொறுப்பு. ஒரு மாவட்ட தலைநகரில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு 150 மீட்டர் தூரத்தில் விற்கப்பட்ட கள்ளச்சாராயத்தை குடித்தே இத்தனை மரணங்களும் நிகழ்ந்தன என்றால் ஒட்டுமொத்த காவல்துறையே வெட்கி தலைகுனிய வேண்டும். தொழிற்சாலைகளின் மெத்தனால் இருப்பை மாவட்ட கலெக்டர்கள் கண்காணிப்பதாக அரசு சொல்கிறது. ஆனால் அது தங்கு தடையின்றி ஆறாக பாய்ந்து பாக்கெட் சாராயமாக தமிழகமெங்கும் கிடைக்கிறது என்றால் அது யாருடைய தோல்வி? அரசியல்வாதிகள், அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினரை பங்குதாரர்களாக்கினால் மட்டும்தான் எந்த ஒரு ஊரிலும் கள்ளச்சாராய விற்பனை நடைபெற முடியும். அதை ஒரு பெருந்தொழிலாக மாற்றியதில் இந்த அத்தனை பேருக்கும் பங்கு இருக்கிறது. சிலரை இடமாற்றம் செய்து, சிலரை இடைநீக்கம் செய்து, உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு நிவாரணம் கொடுத்து இந்த பிரச்சனையை ஒரு சில நாட்கள் சமாளித்தால் போதும். பிறகு வேறு ஒரு பிரச்சனை வந்து இதை நீர்க்கச் செய்துவிடும். ஆட்சியாளர்கள் எப்போதும் செயல்படுத்தும் தொலைநோக்கு திட்டம் இதுதான். குஜராத்தின் பொதுத்துறை பால் விற்பனை நிறுவனமான அமுல் பால் பொருட்களை விற்பனை செய்து 2023-24 நிதியாண்டில் ஈட்டிய வருமானம் ரூபாய் 12,880 கோடி. இது ஆக்கப்பூர்வமான வளர்ச்சி. கடந்த 2023-24 நிதியாண்டில் டாஸ்மாக் மூலம் வரி வருமானம் ரூபாய் 45,855 கோடி ரூபாய் கிடைத்திருக்கிறது. அதற்கு முந்தைய ஆண்டை விட ரூபாய் 1,700 கோடி அதிகம் என்று தமிழ்நாடு அரசின் கொள்கை விளக்க குறிப்பு சொல்கிறது. இது பெருமைப்பட வேண்டிய வளர்ச்சி இல்லை, வெட்கப்பட வேண்டிய விபரீதம். டாஸ்மாக் வருமானத்தில்தான் மக்கள் நலத்திட்டங்களே நடக்கின்றன என்பது பெருமை அல்ல, சிறுமை. வருமானத்தை அள்ளித்தரும் மணல், கிரானைட் உள்ளிட்ட இயற்கை வளங்களை சொற்ப காசுகளுக்கு தனியாருக்கு தாரை வார்ப்பதை நிறுத்தினாலே பல லட்சம் கோடிகள் வருமானம் கொட்டுமே. டாஸ்மாக் வருமானத்தில் தள்ளாடும் இந்த அரசாங்கத்தின் ஈரல் கள்ளச்சாராய மரணங்களை தடுக்கவோ கட்டுப்படுத்தவோ இயலாத அளவுக்கு அழுகி போயிருக்கிறது. நிச்சயமாக இது திராவிட மாடல் அரசுக்கு பெருமை சேர்க்காது.